நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
பள்ளி ஆண்டு விழா கொண்டாட்டம். அரியலூரை அடுத்த சிறுவலூர் அரசு உயர்நிலைப் பள்ளியில் பள்ளியின் 23வது ஆண்டு விழா கொண்டாட்டம் பள்ளி தலைமை ஆசிரியர் சின்னதுரை அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. விழாவில் கலந்து கொண்ட சிறப்பு விருந்தினர் அரியலூர் அரசு கலைக்கல்லூரி இணை பேராசிரியர் டாக்டர் பிரபாகர் பேசும்போது, மாந்திரீகம் தனித்திறமையை ஆசிரியர்கள் கண்டறிந்து அவர்களை மெருகூட்ட வேண்டும். கல்வியால் மட்டுமே உலகில் சிறப்புடன் வாழ முடியும் என்றார். விழாவில் மாணவ மாணவிகளின் வண்ணமிகு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் மற்றும் பாராட்டு சான்றிதழ் வழங்கப்பட்டன. ஆசிரியை செந்தமிழ் செல்வி அனைவரையும் வரவேற்றார். பள்ளி மேலாண்மை குழு தலைவர் அகிலா, பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் சின்னதுரை, அம்பிகா, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பழனியம்மாள், முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் விஜயகுமார் பூங்காவனம், ஊராட்சி செயலர் பாண்டியன், மக்கள் நல பணியாளர் பழனிவேல் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஆண்டு அறிக்கையினை ஆசிரியை தனலட்சுமி வாசித்தார். விழா ஏற்பாடுகளை ஆசிரியர்கள் வெங்கடேசன், அந்தோணிசாமி, பாலமுருகன், ஆய்வக உதவியாளர் மணிகண்டன் ஆகியோர் மேற்கொண்டனர். நிகழ்ச்சியை ஆசிரியை அபிராமி தொகுத்து வழங்கினார். நிறைவாக ஆசிரியர் செந்தில்குமரன் நன்றி கூறினார்.